மீடியாஸுக்கும் இதை தான் சொல்றேன். சமுதாயத்துல நல்லது செய்யறவன், நிறைய நல்ல விஷயங்களை பேசுறவன், இவனெல்லாம் வெளியே கொண்டு வந்து காட்டுங்க. எத்தனையோ டீச்சர்ஸ், நல்ல நல்ல டீச்சர்ஸ் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. கோமாளி டீச்சர்ஸ் சொல்லல, இந்த ஜட்டி போட்டுக்கிட்டு பாடம் எடுக்கிற டீச்சர், இந்த ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டு பாடம் எடுக்கிற டீச்சர்லாம் சொல்லல. டீசெண்டா டீச்சிங், கிளியரான டீச்சிங், ஒரு ப்ரொஃபஷனல்ல இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய படிப்பை வச்சு ஒரு லெவல் ஏறி இருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் வேலையில ஏறி இருப்பாங்க, இல்ல கவர்மெண்ட் டீச்சர்ஸா இருப்பாங்க. ஏன்னா படிப்புங்கிறது சும்மா இன்னைக்கு நானும் கூட ஒரு புக்கை பார்த்து படிச்சுட்டு எனக்குமே மேக்ஸ் நல்லா தெரியதான் செய்யும். நானும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இது பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் இருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் படிச்சது எனக்கு தெரியும். ஒரு மேக்ஸ், இந்த மாதிரி மேக்ஸ் இது எப்படி வரும், இலக்கணம் தெரியும், எல்லாமே நம்மளும் படிச்சுக்கிட்டு அந்த ஒரு இலக்கணத்தை வச்சு சில ஜனம் ஈஸியாக சொல்லிடலாம். ஆனா ஒரு ப்ரொஃபஷனல் அதை படிச்சு அதுல எக்ஸாம் பாஸ் ஆகி ஒரு லெவல்ல போய் உட்கார்றான் பாரு, அவனுக்கு தான் அந்த அறிவு வந்து முழுசா இருக்கும். உண்டா இல்லையா? டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் எடுக்கிறவங்க எல்லாம் பெரிய ஆளா அப்படின்னா அவனே அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருக்கலாமே, ஏன் பாஸ் ஆகல? அப்ப பாஸ் அது எந்த ஒரு டேலண்ட்ல போய் உட்கார்ந்தவன் தானே திறமசாலி. சும்மா சொல்லி கொடுக்குறவன் திறமசாலி இல்லை, யார் வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். ஓகே, படிச்சு அதை வந்து சக்சஸ் பண்றான்ல அவன் தான் திறமசாலி. அப்படி இன்னைக்கு டிஎன்பிசியா இருந்தாலும் சரிதான், எஸ்எஸ்சியா இருந்தாலும் சரிதான், எல்லாத்துலயுமே படிச்சு அதுல வேலையில ஏறி உட்கார்ந்து மறுபடியும் என்னைய போல நிறைய பேர் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குற எத்தனையோ டீச்சர்ஸ் இருக்காங்க. உலகத்துக்கு நல்ல நல்ல போதனைகளை சொல்ற எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியா வீடியோ எடுக்குதா, இன்டர்வியூ எடுக்குதானா எடுக்க மாட்டேங்குது. நல்ல விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு வெளியே கொண்டு பகிருங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துல கொட்டி கிடக்கு. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எதை கொண்டு போய் சேர்க்கிறோமோ, ஏன்னா இன்னைக்கு இந்த வலைதளம் தான் வந்து பசங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கிற ஒரு விஷயமா இருக்கு. நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா நல்ல ஒரு சமுதாயம் உருவாகும். கெட்ட விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா கெட்ட விஷயம் தான் உருவாகும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். எதை விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும். நான் உங்கள் Rajabaron.